السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقولوا قولا لينا. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. சிறப்பான இந்த அமர்வை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரியின் பேராசிரியர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் ஜலீல் ஹசரத் பெருந்தகை அவர்களே, மாணவ கண்மணிகளே, இந்த சிறப்பு கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், முஸ்லீம் லீக்கினுடைய மாணவர் அமைப்பின் சார்பாக இந்த தமிழகமெங்கும் இருக்கிற மாணவர்களுக்கிடையேயான பேச்சு போட்டியில் கலந்து கொள்வதற்காக அதற்காக தேர்வு செய்யப்பட்ட இந்த மாணவர்களை பேச வைத்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் கவனிப்பதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பேச்சுக்கலை என்பது உண்மையிலே ஒரு அற்புதமான கலை. பொதுவாக இந்த நியாமத்துக்கள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற நியாமத்துக்களுடைய வீரியம், அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியாது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் வந்து கேட்டார், பேசி பழகுவதற்கு ஏதாவது மேடை இருக்குமா என்று கேட்டார். கேட்டுவிட்டு ஒரு அபூர்வமான ஒரு தகவலை சொன்னார். இந்த பேட்டையிலே கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் வளர்ந்த இந்த இடத்திலே பாலிய முஸ்லிம் சங்கம் என்கிற ஒரு அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பின் வழியாக எல்லா மக்களும் மதம் கடந்து இனம் கடந்து எல்லா மக்களும் பேச்சாற்றலை பெறுவதற்கான பயிற்சிகள் அந்த மன்றத்தின் வழியாக வழங்கப்பட்டது. எனவே அதுபோன்ற வாய்ப்புகள் எனக்கு கிடைக்குமா என்று இந்த சமயம் சாராத ஒரு சகோதரர் கேட்டார். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினாலே மிக இயல்பாக நம்முடைய வேலைகளுக்கு இடையிலே நாம் பேச்சாற்றலை பெருக்கிக் கொள்வதற்கு, பேச்சாற்றலை உருவாக்கிக் கொள்வதற்கான ஒரு களத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். எனது சொந்த சில விஷயங்களை நான் இப்போது நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். ஒரு ஜும்மாவிலே 10 நிமிடங்கள் உரையாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக 2 மணி நேரம் பயிற்சி எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருந்திருக்கிறது. ஒரு நேரத்தில் 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு படிக்கிற போது பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு ஜும்மா நடத்துவதற்காக எங்களுடைய உஸ்தாது பெருமக்களால் நாங்கள் அனுப்பி வைக்கப்படுகிற போது அந்த பள்ளியிலே உரையாற்றுவதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியை பார்க்கிற போது ஒரு 10 நிமிடத்திற்காக 2 மணி நேரங்கள் உழைப்பு தேவைப்பட்டது. அது சன்னஞ்சன்னமாக வளர்ந்து பேசுவது எப்படி அல்லது எனது மேடைகளினுடைய அனுபவங்கள் எப்படி என்று ஒரு புத்தகம் எழுதுகிற அளவிற்கு அந்த அனுபவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்துவிட்டார். எது ஒன்றுமே சாதாரணமாக வராது. சைக்கிள் எப்படி பழகினோம், மொபைல் போன் எப்படி உபயோகம் செய்ய பழகினோம், கடைக்கு செல்வதற்கு எப்படி பழகினோம், உண்பதற்கு, நடப்பதற்கு, பேசுவதற்கு எல்லாமே பழக்கம் தான். அந்த பழக்கத்தை நாம் எவ்வளவு ஆர்வமாக செய்கிறோமோ அவ்வளவு செய்ய முடியும். நீங்கள் நினைக்கலாம் இதனால் என்ன இருக்கிறது என்று சொல்லி. நீங்கள் இந்த துறைக்கே அல்லாமல் வேறு துறைக்கு செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு பெரிய கம்பெனியினுடைய நிர்வகிக்கிற பொறுப்பு உங்களுக்கு வருகிறது. அந்த சூழ்நிலையிலும் உங்கள் கம்பெனியினுடைய ஊழியர்களுக்கு மத்தியிலே பேச வேண்டிய சூழல் ஏற்படும். அப்ப நீங்க நினைக்கிற கருத்தை அந்த மக்களுக்கு மத்தியிலே எப்படி ஆழமாக முறையாக எடுத்துச் சொல்வது என்கிற பயிற்சியை இந்த மேடை தரும். எனவே இந்த மேடையை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வாரந்தோறும் இந்த பயிற்சி மன்றங்கள் நடத்தப்படுகிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினாலே இன்றைக்கு பேச்சாளர்கள் பெருகி இருக்கிறார்கள், அதிலே மாற்று கருத்து கிடையாது. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாலே பேசுகிற உலமாக்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. முதல்வராக இருந்தால் கூட அவர்கள் மேடை பேச்சு அவர்களுக்கு இருக்காது. நன்றாக தரிசு நடத்துவார்கள், ஆழமான கருத்துக்களை சொல்வார்கள், தப்சீர் நடத்துவார்கள், விளக்கங்களை சொல்வார்கள், வாழ்வியலுக்கான வழிகளை சொல்லித் தருவார்கள். ஆனால் அந்த செய்திகளை மேடையில் நின்று சொல்ல முடியாத அளவிற்கு அவர்களுக்கு பயிற்சி குறைவாக இருந்தது. இன்றைக்கு அப்படி அல்ல. நம்முடைய இந்த மாணவர்களிலேயே இருவர் தனியாக யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அளவிற்கு ஒரு பயிற்சியிலே முன்னணியிலே இருக்கிறார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் வளர்ச்சி. இருவர் மட்டும்தானா? மீதி 38 பேருடைய நிலை என்ன? எங்கள் உஸ்தாதுமார்களுடைய எங்களுடைய கண்ணோட்டம், நீங்கள் 40 பேரும் எங்களுடைய பிள்ளைகள் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த 40 பிள்ளைகளும் வளர வேண்டும், 40 பிள்ளைகளும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், 40 பிள்ளைகளும் பேச்சாளராக மாற வேண்டும். 40 சேனல்கள் தனித்தனியாக துவக்கப்பட்டு இந்த கருத்துக்கள் உம்மத்திற்கு பரவலாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த செய்தி. எனவே இன்றைக்கு அதை ஊக்கப்படுத்தும் முகமாக அந்த போட்டியில் பங்கேற்கிறவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்று கவனிக்கவும், தொடர்ந்து எப்படி பேச வேண்டும் என்று அவர்களுக்கு ஊக்கமளிக்கவும் துவா செய்வோம். இந்த சிறப்பு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலிலே ஆடை முக்கியம். அந்நாசு பில் லிபாசி என்று சொல்வார்கள். ஆடையை கொண்டுதான் ஒரு மனிதன் தீர்மானிக்கப்படுகிறான். எனவே நன்றாக ஆடை அணிய வேண்டும் ஒன்று. இரண்டாவது, நிறைய பயிற்சி எடுத்துக்கொண்டு போக வேண்டும். மூன்றாவது, தண்ணீர் குடிக்க வேண்டும். பேசுவதற்கு முன்னாலே நீங்கள் தண்ணீர் குடிக்க வேண்டும். இப்போது நம்முடைய மாணவர் அஸ்லம் அருமையாக பாடினார். உங்களுக்கு தெரிந்திருக்காது. இடையிலே அந்த மூச்சு எடுப்பதற்கு அவர் கொஞ்சம் சிரமப்படுகிறார். இது எதனாலே என்று சொன்னால், பாட வருவதற்கு முன்னாலே அவர் ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்திருந்தால் இந்த சிக்கல் இருக்காது. அதுபோல நீங்கள் பேசுவதற்கு முன்னாலே கைகளில் தண்ணீர் பாட்டிலை வைத்துக் கொண்டு ஒரு மடக்கு அல்லது 2 மடக்கு தண்ணீர் குடித்துக் கொள்ள வேண்டும். பிறகு எதை பற்றியும் யோசிக்காமல் ஒரு தர்த்தீப் செய்து கொள்ள வேண்டும். அந்த தர்த்தீபின் பிரகாரம் பேச வேண்டும். அவ்வளவுதான்.
குர்ஆன் ஹதீஸ் ஏற்கனவே உங்களுக்கு உஸ்தாதுமார்களால் வழிகாட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் நன்றாக பேசுகிறீர்கள். தைரியமாக முறையாக அந்த கருத்துக்களை பேச வேண்டும். ஒரு வசனத்தை எடுத்தால் அந்த வசனத்தை 1க்கு 4 முறை சொல்லி பார்க்க வேண்டும். மிக குறிப்பாக ஹாஃபிஸ் அல்லாதவர்கள், ஹாஃபிஸ்களுக்கு அந்த வசனங்களை திரும்ப திரும்ப ஓதி பழக்கம் இருக்கும், பரிச்சயம் இருக்கும். ஹாஃபிஸ் அல்லாதவர்கள் அந்த வசனத்தை சொல்ல போகிறேன் சொன்னால் அதை திரும்ப திரும்ப ஒரு 5 முறை 6 முறை அதை சொல்லி பார்க்க வேண்டும். ஹதீஸை தெளிவாக பார்க்க வேண்டும். ராவியோடு சொல்ல வேண்டும். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்பது போல சொல்ல வேண்டும். ரவாஹு முஸ்லிம் என்பது போல அதனுடைய கிதாப் எங்கே இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும். இதெல்லாம் தெளிவாக உச்சரிப்பு சரியாக அதை சொல்ல வேண்டும். பிறகு வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படக்கூடாது. நான் ஏற்கனவே பிள்ளைகள்கிட்ட சொன்ன மாதிரி அந்த போட்டியில் பேர் கொடுத்ததே நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். பேர் கொடுத்தீங்க இல்லையா, அந்த சமயத்திலேயே நீங்கள் வெற்றி கொடுத்து விட்டீர்கள். அதில் கலந்துக்கிறது எல்லாம் இரண்டாவது விஷயம், வெற்றி பெறுவது அடுத்த விஷயம். ஆனால் நீங்கள் தைரியமாக பேர் கொடுத்தது என்பது முதற்கட்ட வெற்றியாக நான் பார்க்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தொடர்ந்து நாவன்மையை அதிகரித்து தந்து, நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையை தந்து, நீங்கள் செல்லுமிடமெல்லாம் இந்த போட்டி அல்ல, வாழ்க்கையினுடைய நீங்கள் இனிமேல் சந்திக்கவிருக்கிற அத்துணை மன்றங்களிலும் நீங்கள் வெற்றி கொடி நட்டி வர வேண்டும் என்று உளப்பூர்வமாக துவா செய்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.